இந்த நாட்டிலே இருக்கிற சகல மத தலைவர்களும் எங்களுடைய சமயத்தை நாங்கள் எவ்வாறு முன்னோக்கி கொண்டு செல்கின்றோமோ அதே போல இந்த போதைக்கு எதிராக உங்களுடைய ஆலயங்களில் இருந்து, உங்களுடைய பள்ளிகளில் இருந்து, உங்களுடைய வணக்கஸ்தலங்களில் இருந்து அந்த பிரச்சாரத்தை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும்.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னெடுத்திருப்பது இன்னொரு தேசிய விடுதலை போராட்டம். 48ஆம் ஆண்டு சுதந்திரம் அடைகின்ற பொழுது சுதந்திர வேட்கையோடு செயல்பட்டோமோ அதே போல இன்னொரு சுதந்திர போராட்டம் தான் இந்த போதை ஒழிப்பும் இந்த சமூகத்தில் இருக்கின்ற இந்த நச்சு தன்மைகளை நாங்கள் நீக்குவதற்காக நாம் அனைவரும் ஒன்றிணை வேண்டும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உலகத்திலே முதல் முறையாக உலகத்திலே ஐயப்பன் பக்தனுடைய அந்த யாத்திரையை புனித யாத்திரையாக அறிவித்த ஒரே நாடு இலங்கை. மலையக தலைமைகளிடம் நான் கேட்கின்றேன், நீங்கள் சவால் விடுவதும் அதற்கு நாங்கள் பதில் சொல்வதும், எனவே இரு துருவமாக இருந்து எமது மலையக மக்களுடைய அபிவிருத்தியை நாங்கள் பின்னோக்கி கொண்டு செல்லாமல் நாங்கள் முன்னெடுக்கிற நல்ல காரியங்களுக்கு நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பும் ஆறுதலையும் ஆதரவினையும் நீங்கள் வழங்க வேண்டும். இந்த தீபாவளி திருநாள் நரகாசுரனை வதைத்து அவரை கொன்று கிருஷ்ண பகவான் ஒரு நல்காரியத்தை இந்த உலகத்துக்கு செய்தார். அதனால் அந்த நரகாசுரன் இறந்த தினத்தை பட்டாசு கொளுத்தி இன்பமாக நாங்கள் தீபாவளி திருநாளை நாங்கள் உலகமெங்கும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த தீபாவளி திருநாளை போன்று இன்று எமது நாட்டுக்கும் ஒரு தேவை இருக்கிறது. அதுதான் இன்று எமது நாட்டை மிகவும் வதைத்துக் கொண்டிருக்கிற போதைப் பொருள், பாதாள தாதாக்களின் அட்டகாசங்கள், ஊழல், லஞ்சம், வீண் விரைவு என்று எங்களுடைய நாட்டினுடைய எதிர்காலத்தை இன்று ஒரு இருள் மயத்திலே இந்த நிகழ்வுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. எனவே இதை வதைத்து இதை எல்லாம் ஒழிப்பதற்காக எங்கள் நாட்டுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்று ஒரு தேசிய வேலை திட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார். எனவே இந்த தேசிய வேலை திட்டத்திற்கு இந்த நாட்டிலே இருக்கிற சகல மத தலைவர்களும் எங்களுடைய சமயத்தை நாங்கள் எவ்வாறு முன்னோக்கி கொண்டு செல்கின்றோமோ அதே போல இந்த போதைக்கு எதிராக உங்களுடைய ஆலயங்களில் இருந்து, உங்களுடைய பள்ளிகளில் இருந்து, உங்களுடைய வணக்கஸ்தலங்களில் இருந்து அந்த பிரச்சாரத்தை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். இந்த போதை ஒழிப்பு என்பது வெறுமனமே போலீசார் அல்லது காவல்துறையினர் மாத்திரம் இந்த போதை ஒழிப்பை நாங்கள் மேற்கொண்டு வெற்றியளிக்க முடியாது. எனவே பொதுமக்களாகிய நீங்களும் இதற்கு பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னெடுத்திருப்பது இன்னொரு தேசிய விடுதலை போராட்டம். நாங்கள் 48ஆம் ஆண்டு சுதந்திரம் அடைகின்ற பொழுது சுதந்திர வேட்கையோடு செயல்பட்டோமோ அதே போல இன்னொரு சுதந்திர போராட்டம் தான் இந்த போதை ஒழிப்பும் இந்த சமூகத்தில் இருக்கின்ற இந்த நச்சு தன்மைகளை நாங்கள் நீக்குவதற்காக நாம் அனைவரும் ஒன்றிணை வேண்டும். மக்களாகிய உங்களிடம் நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம், இந்த தேசிய வேலை திட்டத்துக்கு பூரணமான ஒத்துழைப்பை நீங்கள் வழங்க வேண்டும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த நாட்டில் அனைத்து மதங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கின்றது என்பதற்கு மிக உதாரணம் தான் அண்மையில் எங்களுடைய அமைச்சர் சுனில் செனவி அவர்கள் அமைச்சரவையிலே ஐயப்ப பக்தர்களுடைய யாத்திரையை புனித யாத்திரையாக வேண்டும் என்று அவர் சமர்ப்பித்த அந்த பத்திரம் எல்லா அமைச்சர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. உண்மையிலே உலகவாழ் இந்துக்களுக்கு ஒரு முக்கியமான மகிழ்ச்சியாக செய்தி. உலகத்திலே முதல் முறையாக உலகத்திலே ஐயப்பன் பக்தனுடைய அந்த யாத்திரையை புனித யாத்திரையாக அறிவித்த ஒரே நாடு இலங்கை என்ற வரலாற்று முக்கியத்துவத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அன்பார்ந்த பெற்றோர்களே, உங்களுடைய மதஸ்தலங்களிலே உங்களுடைய மத வழிபாடுகளிலே இந்த போதைக்கு எதிராக பிரச்சாரத்தை நீங்கள் பிரசங்கம் செய்கின்ற பொழுதும் ஆராதனை செய்கின்ற பொழுதும் குறைந்த கொஞ்ச நேரமாவது மக்களுக்கு இந்த போதை பொருளுடைய பாதிப்பை நீங்கள் எடுத்துரைக்க வேண்டும் என்ற ஒரு அன்பார்ந்த கோரிக்கையை நம்மிடத்திலே நான் விடுக்கிறேன். அன்பார்ந்த மத தலைவர்களே, இன்று மலையகத்திலே பல்வேறுபட்ட அபிவிருத்தி வேலை திட்டங்களை எங்களுடைய அரசு முன்னெடுத்து வருகிறது. எனவே மலையக தலைமைகளிடம் நான் கேட்கின்றேன், நீங்கள் சவால் விடுவதும் அதற்கு நாங்கள் பதில் சொல்வதும், எனவே நாங்கள் இரு துருவமாக இருந்து எமது மலையக மக்களுடைய அபிவிருத்தியை நாங்கள் பின்னோக்கி கொண்டு செல்லாமல் நாங்கள் முன்னெடுக்கிற நல்ல காரியங்களுக்கு நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பும் ஆறுதலையும் ஆதரவினையும் நீங்கள் வழங்க வேண்டும். அரசியலிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். குறை கூறுகின்ற, சண்டையிடுகின்ற, கூக்குரல் இடுகின்ற அரசியலை ஓரங்கட்டிவிட்டு எமது மலையக மக்களுக்காக அரசியலை புறந்தள்ளிவிட்டு நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஒன்றிணைந்து எமது மலையக சமூகத்தை முன்னோக்கிய பாதையிலே கொண்டு செல்வதற்கு நீங்களாம் ஒன்றிணைய வேண்டும் என்று கூறிக்கொண்டு.